தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த Russia பேஸ் பண்ணி இந்தியாவை அமெரிக்கா டாரிஃப் மேல டாரிஃபா போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இதை உங்க இன்னும் அடுத்த லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்களே. ஆனால் அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பாசிட்டிவானு கேட்டிங்கன்னா அப்படியும் சொல்லலாம். ஆனால் ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்க வச்சு பார்த்தா அப்படி இல்லைன்னு சொல்லலாம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Peace can certainly enable development, but by threatening development, we cannot facilitate peace. Persistent threat to development is that perennial disruptor of peace, terrorism. It is imperative that the world display neither tolerance nor accommodation to terrorist activities.
Dmitry Patrushev, ஆக்சுவலாக இவர் Russia இருக்குல்ல அதோட துணை பிரதமருங்க. அப்பேற்பட்ட இந்த பர்சன் பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக அவங்க டிஸ்கஸ் பண்ண விஷயம், ரெண்டு நாடுகளுக்கு இடையில அக்ரிகல்ச்சர், ஃபர்டிலைசர்ஸ், ஃபுட் ப்ராசஸிங் இதெல்லாம் சார்ந்து கோஆப்ரேஷன் அடுத்த லெவலில் கொண்டு போகணும்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்குல்ல, அமெரிக்கா இந்தியாவில் இருக்க மார்க்கெட்டில் கால் பதிக்க துடிச்சிக்கிட்டு இருக்குல்ல, எக்ஸாக்டாக இதே மார்க்கெட் தான். ஓகே ரைட்டு விடுங்க. எதுக்காக எந்த நேரத்தில் ஒரு பேசணும் பிரதமர் கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசின கையோட வந்துட்டாப்ல இந்தியாவுக்கு. அந்த மேட்டர் தெரியுமா? இது எல்லாத்துக்கும் காரணம் டிசம்பர் மாதம் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு வரதா தகவல் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்துக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் இந்த மனுஷன் இப்போ இந்தியாவுக்கு வராப்ல. இவ்வளோ விஷயம் ஒன்றன் ஒன்றா நடக்குதுன்னா அமெரிக்கா சும்மா வரைக்கும் பார்த்துக்கிட்டதெல்லாம் அவங்க ஆட்டத்தை கலைக்க ஏதோ வேலையை பார்க்காம இருப்பாங்க. ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கு அது ஒரு பக்கம். இந்த நெருப்புல எண்ணெயை பெருசா ஊத்துற மாதிரி நேட்டோ ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க, இந்தியா பத்தி நேட்டோ பேசியிருக்கான்னு கேட்டீங்கன்னா பேசியிருக்க. இப்போதைக்கு பிரேக்கிங் நியூஸே இப்போதைக்கு இதுதான். இந்த மார்க் ரூட் இருக்கார்ல, நேட்டோவோட செக்ரட்டரி ஜெனரல், இவர் என்ன சொல்லி வச்சிருக்காரு, ட்ரம்ப் டேரிஃபை விதிச்சார்ல இந்த ரஷ்யாவோட கூட்டாளிகள் மேல, அதை இந்தியா மேலலாம், இதனால ரஷ்யால பொருளாதாரம் பெருசாடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான், இது இப்படியே போச்சுனாக்கா ரஷ்யா காலியாடுன்ற மாதிரி பேசிட்டு சந்தோஷத்துல குதிக்கிறாப்புல. பிரதமர் மோடி விளாடிமிர் புட்டினுக்கு ஃபோன் பண்ணாராம். அதை இவர் சொல்றாரு, ஓகேவா. ஃபோன் பண்ணி பேசும்போது என்ன சொல்லியிருக்காப்லையா மோடி புட்டின் கிட்ட, நான் உங்க பக்கம் தான் நிக்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆனா இந்த யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் சம்பந்தமா நீங்க ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காராம். சந்தேகமா கேட்டிருக்காராம். ப்ரோ இதுனா பெரிய விஷயமா கேட்டீங்கன்னா மார்க் ரூட்டுக்கு இது பெரிய விஷயம் தான். இது வரைக்கும் இந்தியா புட்டினை கேள்வியை பெருசா கேட்கல, ஆனா இப்போ சந்தேகத்துல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம மோடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காராம், இது போல ஏற்கனவே அமெரிக்கா எங்க மேல 50% வரையும் டேரிஃபை போட்டிருக்காங்க, இன்னும் டேரிஃப் மேல டேரிஃபா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு உங்களோட ஸ்ட்ராட்டஜி தெளிவா தெரிஞ்சாதான் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியுன்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காராம். ஆக்சுவலா இந்த விஷயத்த பிரதமர் மோடி வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலை.
ரஷ்ய தரப்புல கிரெம்லின் மாளிகை சொல்லவே இல்லை. ஆனா சொல்லியிருக்கிறது யாரு? மார்க் ரூட்டு. பேசணும் அவங்க ரெண்டு பேரையும் தாண்டி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. அதான் அரசியல்ல அவங்களுக்கு சாதகமா சில விஷயங்கள் நடக்கணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதை தான் ரூட் இப்போ பண்ணியிருக்காரு. அவங்க பேசி கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை, ரெண்டு பேரும் இந்த விஷயம் பேசி கூட இருக்கலாம். ஆனா அது எப்படி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மடை மாற்றி திருச்சி சொல்றாங்கன்ற விஷயமே அதை தான் ரூட் இங்க பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆக்சுவலா ரூட் சொன்ன விஷயம் உண்மையான்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் கிரெம்லின் மாளிகை சம்பந்தமா விளக்கம் கொடுக்கல இந்திய அரசு, இன்னும் இமிடியேட்டா ரியாக்ட் பண்ணல. பட் போக போக சில மணி நேரங்கள்ல ரெண்டு நாளே ரியாக்ட் பண்ணிடும் கண்டிப்பா. ஏன்னா சொல்லியிருக்கிறது பெரிய தலையாச்சு. ஆனா இப்ப சோர்சஸ் என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா கிட்ட இந்தியா ஒரு அனுமதி கேட்டிருக்கான், இந்திய வர்த்தக பிரதிநிதிகள். இது போல ரஷ்யா, ஈரான், வெனிசுவேலா இந்த மூன்று நாடுகள் கிட்ட இருந்து நாங்கள் தொடர்ந்து ஆயில வாங்குறது சார்ந்து ஓகேவான்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஆக்சுவலாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஈரான் கிட்ட இருந்து நாங்கள் அதிகப்படியாக ஆயில வாங்கினா உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டிருக்காங்க. எதுக்காக இது அமெரிக்கா கிட்ட கேட்குறான்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இந்தியா அமெரிக்கா உறவு பழைய மாதிரி திரும்பணும் அப்படின்னா கரெக்டாக எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும் பார்த்தீங்களா. ஸோ அமெரிக்கா முகம் சுடிக்காதபடி அந்த பழையபடி உறவு திரும்பணும். ஆனால் நான் சொன்ன மூன்று நாடுகளுமே அமெரிக்காவோட மிகப்பெரிய பரம எதிரி நாடுகள். அவங்ககிட்ட இந்தியா தொடர்ந்து ட்ரேட் பண்ணா கண்டிப்பா அமெரிக்கா கடுப்பாகல. இப்போ ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணாதீங்க ஆயில் சார்ந்தோம் அப்படின்ட்டு இப்போ இந்தியா மேல டாரிஃப் மேல டாரிஃபா போடுதா, நாளை பின்ன ஈரான் கிட்ட பிரச்சனை அதிகமாயிட்டு ஈரான் கிட்ட ஆயில் வாங்கினா திரும்ப டாரிஃப் போடணும்னு மிரட்டினா எப்படிங்க இருக்கும்? புரியுது என்ன சொல்ல வரேன்ட்டு? ஸோ இந்தியா இப்போ கேட்டிருக்கிறத ஒரு தகவல் மட்டும் வந்திருக்கு, இன்னும் அதை கன்ஃபார்ம் இல்லை யாருமே. அந்த விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை ரஷ்யா எண்ணெய் இந்தியா வாங்குறதை நிறுத்துச்சுன்னா, வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, பட் நிறுத்துச்சு அப்படின்னா ஈரான் கிட்ட தான் அதிகமாக வாங்குற மாதிரி சூழல் ஏற்பட்டுரும். விஷயம் இப்படி போகாதுன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த டிஸ்கஷன் சார்ந்து இன்னொரு விஷயமே வெளியா இருக்குங்க. ஒரே நேரத்தில் இந்த மூன்று நாடுகள் கிட்ட இருந்தா இந்தியா எண்ணெய் வாங்குறதை நிறுத்திடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய உலகளாவிய கேட்டஸ்ட்ராபிக் ஏற்படும்ன்றாங்க. இந்த உலகளாவிய பொருளாதாரத்திலேயே எந்த ஒரு அபாயமும் அங்க முன்வைக்கப்பட்டிருக்கிறதா இப்போதைக்கு சொல்லப்படுது. தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு, கன்ஃபர்மேஷன் வரட்டும், அதை பத்தி தனி வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ரைட்டு. ஜெய்சங்கர் அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். இவர் இந்த நியூயார்க்ல நடந்துட்டு இருந்த G20 foreign ministers meeting இருக்குல்ல, அதுல போய் கலந்துகிட்டு இருந்தார். பல விஷயங்களை பேசினாருங்க. குறிப்பா அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அதான் அமெரிக்கால இருந்துகிட்டே இந்த விஷயத்தை பேசியிருக்காரு. அதான் guts. Double standard are clearly in evidence சொல்லியிருக்காரு. அதான் அமெரிக்கா பண்ணு பாருங்க, ரஷ்யா கிட்ட ஆயில வாங்கினா நீங்க எல்லாரும் தான்ப்பா இது போல டாரிஃப் கிரிப் பண்ணணும், அதை விட்டு இந்தியா மட்டும் டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு டபுள் ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சதால அமெரிக்காவோட உண்மையான முகம் அம்பலமாச்சா, அதை பத்தி அங்க பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, அச்சுறுத்தல் இது மூலமா நீங்க அமைதியெல்லாம் கொண்டு வர முடியாதுங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. வேற யாருக்காகவும் இல்ல, அமெரிக்கா கை காமிச்சதுன்னு சொல்லியிருக்காரு. சும்மா டாரிஃபை போடுவேன் போடுவேன் ட்ரேட் பண்ண மாட்டேன் அது இது நீங்க அச்சுறுத்திட்டு இருக்கீங்களே, இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அமைதியெல்லாம் எப்பவுமே திரும்பாது அப்படின்ற விஷயத்த அங்க போல்டா சொல்லியிருக்காருங்க. ஸோ ஒரு பாயிண்ட் பண்ணி பேசின இந்த யூஎஸ் டாரிஃப் சம்பந்தமான விஷயம் இருக்குல்ல, இதுவா இருக்கட்டும், டெரரிசம்க்கு எகென்ஸ்டா அவர் பேசின விஷயங்களா இருக்கட்டும், இப்போ உலகம் முழுக்க பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு.
And costs themselves became pressure points on nations. Double standards are clearly in evidence. Excellencies, peace can certainly enable development, but by threatening development, we cannot facilitate peace. Making energy and other essentials more uncertain in an economically fragile situation helps no one. Therefore, the way out is to move the needle towards dialogue and diplomacy, not in the opposite direction.
அடுத்தது அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு. ஜெய்சங்கர் அவர்கள் பேசியதோட விளைவோ என்னவோ தெரியல, ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இந்த நீண்டகால பிரச்சனை இருக்குல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில காஷ்மீர் பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துல நாங்க தலையிட மாட்டோம், இது ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க பேசி முடிவு பண்ணிக்கிட்டோம், எதுக்கு நாங்க போய் தலையிடணும் அப்படின்னு அமெரிக்கா இப்போ தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. இப்போ உங்களுக்கு ஏதோ ஞானோதயம் வரா மாதிரி இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல இந்தியா கிட்ட அமெரிக்கா பாகிஸ்தானுக்காக பேசணும், கடைசியில் நாங்க தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுன்னு கிரெடிட்ஸ் எடுத்துக்கணும், இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கணும் ட்ரம்ப். இதுதான் அமெரிக்காவை டபுள் ஸ்டாண்டர்ட் மைண்ட் செட்ல செயல்படுறதா ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதைத்தான் எல்லா விஷயத்திலும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்தியா எப்பவுமே மூன்றாவது நாடு ஒன்றத்தை உள்ள பஞ்சாயத்து கூப்பிடாது, நம்ம ஒன்றும் அவ்வளோ வீக்காக கிடையாது. அப்படி இருக்கும்போது காஷ்மீர் விஷயத்துல அமெரிக்கா நகர்ந்துச்சுல, இதே மாதிரி எல்லா விஷயத்திலும் நகர்ந்துச்சுன்னா நல்லது. அதை விட்டு பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்க்குற பாகிஸ்தானுக்கு அவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறது சரியான ஒரு முன்னுதாரணமா இருக்காதுங்க. இப்ப வேற ட்ரம்ப் பெருமையாக பேசியிருக்காரு, நான் ஃபீல்டு மார்ஷலை சந்திச்சிருக்கேன், பாகிஸ்தானோட ஃபீல்டு மார்ஷலை. ஆனால் ஒரு ஃபீல்டு மார்ஷல் நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். ஷெரீஃபை சந்திச்சிட்டேன், பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷெரீஃபை, சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி போட்டோலாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதையும் பண்றாங்க. அமெரிக்கா புரிஞ்சிக்க முடியல. வெள்ளை மாளிகையில ட்ரம்ப் எர்டோகனை மீட் பண்ணாங்க. அந்த டைம்ல ட்ரம்ப் சொன்ன விஷயங்கள் இருக்கு பாருங்க, ஆஹா ஓஹோன்னு எர்டோகனை பத்தி நான் அடிச்சு சொல்றேன். நான் இதுக்கப்புறம் சொல்ல போற விஷயங்களை கேட்கும் போது எப்பயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தோணும். சாட்சாத் பிரதமர் மோடி அவர்களை பத்தி ட்ரம்ப் அவர்கள் வாயார புகழ்ந்ததுதான் இதெல்லாம். இதே தான் ஒரு காப்பி எடுத்து அப்படியே டெம்ப்ளேட்டா எர்டோகன் சார் தான் சொல்லியிருக்காப்ல. என்னென்ன சொன்னார் தெரியுமா ட்ரம்ப்? எர்டோகன் ரொம்ப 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 க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா எனக்கு, கேட்ட மாதிரி இருக்குல்ல, ஓகே நாம தொடர்ந்து நிறைய ட்ரேட்லாம் பண்ண போறோம் அப்படின்னு எர்டோகனுங்க தெரியுமா அந்த விஷயம். அவரே சர்ப்ரைஸ் இருப்பாங்க கேட்டு, என்ன ட்ரேட் பண்ண போறோம் அதிகமா அப்படின்ட்டு. அங்க ஓப்பன் பண்றாப்ல ட்ரம்ப். என்ன அது இது சம்மந்தம் இல்லாம இவ்வளவு தூரம் வாரி வழங்குறாரு ட்ரம்ப் அப்படின்னு பார்த்தா விஷயம் இல்லாம இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு தேவையான ஜெட்டு வெப்பன் இது எல்லாத்தையும் எங்ககிட்டே வாங்கிக்கிங்க, எதுக்காக ஒரு வாட்டி ரஷ்யா போயிட்டு நீங்க கேட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஐயோ வேணாம் நீங்க எங்கிட்டே வாங்கிக்கின்னு அவர் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? எர்டோகனுக்கு. இவ்வளவு விஷயம் அவரை வச்சுக்கிட்டே நடந்திருக்காங்க. எப்படியாவது ரஷ்யா கூட சேர்ந்திருக்கிற நாடுகளை பிரிச்சே கொண்டு வரணும்னு இவர் கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்காருல, அது எர்டோகன் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இதைத்தான் இப்போ மோடி அவர்கள் சார்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆ ஊன்னு அது இதுன்னு சொன்னாரு. கடைசியில டேரிஃபை போட்டு சா வச்சுட்டு இருக்காரு இப்போ எல்லாரையும்.
Thank you very much. It's a pleasure to be with President Erdogan of Turkey, and we've been friends for a long time, actually, even for 4 years when I was in exile, unfairly, as it turns out. Rigged election, he knows about rigged elections better than anybody.
But when I was in exile, we were still friends. <laughs> That's always a good way to find out, test a friendship. But he's a highly respected man. He's respected very much in his country and all throughout Europe and throughout the world where they know him. He's built a tremendous military, powerful military, uses a lot of our equipment. And it's an honor to have him at the White House. We're going to have a lunch together. We're going to have a discussion, big discussion. We do a lot of trade with Turkey, and we're going to continue. We're going to do some additional trade. They want to buy F-16s, F-35s, and some other things, and we're going to talk to them about that. And we're just going to have, I think, a very interesting couple of hours. We're going to get a lot done. But I have great respect for this man, and we've had a very good relationship for a long time. If you remember, he let Pastor Brunson, he freed Pastor Brunson. Pastor Brunson was put in jail for 35 years before I got there. This was a group that should have stopped it, and the president, after I called him, released him, which was a great thing for our Christian community, our evangelical community. The evangelicals really, really wanted that. It was very important to him, so I always remembered that. But he released him from 35 years in prison. And Pastor Brunson now is healthy, happy, and well. And we're very happy about that. But it's a great honor to have the president of Turkey with us. And how are you?
Fine.
Say a few words.
And you?
<laughs> Great guy.
Erdogan brain wash பண்ணுறதுக்கு எவ்வளோ முடியுமோ அதை ட்ரை பண்ணிட்டாரு ட்ரம்ப். இதுக்கப்புறம் விஷயம் நடந்திருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இந்த G20 foreign ministers meeting இருக்குல்ல, இதில் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டரான சேஜ் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. சேர்ஜி லாவ்ரோவ் என்னென்ன சொன்னார் தெரியுமா? அவரு நேட்டோவும் யூரோப்பியன் யூனியனும் வார டிக்ளேர் பண்ணிட்டாங்க ரஷ்யா மேலே அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காருங்க. என்ன ப்ரோ போர் நடந்துட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் அப்படி எடுத்துக்காதீங்க, அரசியல் ரீதியாக நடக்கிறதும் ஒரு போர் தான். ரத்தம் சிந்தாத போர்க்களம் தான் அரசியல்னு சொல்லுவாங்களே, அந்த டைம்ல புரிஞ்சுக்கங்க. அவங்க டைரக்டா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்களே இந்த நேட்டோவும் இந்த யூரோப்பியன் யூனியனும். இது ரஷ்யாவுக்கு எதிராக நீங்க சண்டை போறதுக்கு சமங்க அப்படின்னு அவர் அங்கே கொதிச்சு எழுந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, யுக்ரைனை ஒரு ப்ராக்சி பேட்டில் ஃபீல்டா நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க நேர்ல வந்து ரஷ்யாவை எதிர்க்க துணிவு இல்லாம யுக்ரைன் களத்துல இது போல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க எங்களை எதிர்த்து அப்படின்னு அந்த மனுஷன் கொதிச்சு எழுந்திருக்காரு. ஒருவேளை நேட்டோ ஏதாவது ஒரு ரஷ்யன் ஜெட்டை காலி பண்ணாலும் அதுக்கப்புறம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம், போர்னா என்ன நீங்க பாப்பீங்க, ரியல் வார்னா என்னன்னு பாப்பீங்கன்னு அந்த மனுஷன் த்ரெட் பண்ணியிருக்காரு. ஸோ ரஷ்யாவோட ஜெட்டுக்கு எதுவும் ஆகாம இருக்கிற வரைக்கும் உலக அமைதி கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும். ஆனா ஏதாவது ஆயிடுச்சு ரஷ்யாவோட ஜெட்டு ஒண்ணுத்துக்கு, அதுக்கப்புறம் உலக அமைதி இழக்க வேண்டியதா மக்கள். இந்த ட்ரம்ப் இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இதை புட்டின் கேட்டாருன்னா கண்டிப்பா அப்செட் ஆவார், கடுப்பாவார். அவர் இந்த அளவுக்கு பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஹார்ஷா பேச மாட்டாப்ல, ஆனா காண்டாவார், அதை யுக்ரைன் அப்படியே எதிரொலிக்க செய்வார். அப்படின்னா ட்ரம்ப் பேசியிருக்காருன்னா, காரணமே இல்லாமல் புட்டின் அவ்வளோ பேரை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாரு. எங்க யுக்ரைன் காலத்தில் அந்த பக்கமாக சோல்ஜர்ஸ் சாவுறாங்க, இவரோட சோல்ஜர்ஸும் சாவுறாங்க, எதுக்கு இவ்வளோ பேரை புட்டின் கொன்னுக்கிட்டு இருக்காருன்னு கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்குங்க இந்த ரஷ்யா பண்ற வேலையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருதுன்றாரு ட்ரம்ப். அதுவும் அவ்வளோ அதிருப்திக்கு உள்ளா இருக்காராம். எனக்கு சுத்தமாக பிடிக்கல ரஷ்யா பண்றது அப்படின்ட்டு திரும்ப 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 பிரஸ்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது போதாதுன்னு ரொம்ப ரொம்ப பேடான ரெப்புடேஷன் ரஷ்யாவுக்கு கிரியேட் ஆகிட்டு இருக்கிறத அவங்க பார்க்குறானா இல்லையா தெரியல அப்படின்ட்டு இவர் அமெரிக்க அதிபர். ஆனால் எங்க கரிசனம் பெருசாக போகுது பார்த்தீங்கன்னா ரஷ்யா மேலே போயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராக யார் எதை பண்ணாலும் அது சரியாகவே இருந்தாலும் அதை தவறுன்னு சொல்ற பழக்கம் அமெரிக்காவுக்கு எப்பவுமே இருக்குல்ல, அதை இங்கேயும் பார்க்க முடிஞ்சது. சரி, இதெல்லாம் தாண்டி அவர் என்னெல்லாம் சொன்னார் ட்ரம்ப் அவர்கள், நீங்களே பாருங்க அதை.
The way Russia's and what Russia's been doing. I'm very dissatisfied with what Russia's doing and what President Putin is doing. I haven't liked it at all. He's killing people for no reason whatsoever. And they are doing very poorly considering they have put it all out on the line. Their economy is going to hell. They're bombing the hell out of everything, and they're picking up a very little territory, if any. In fact, they're losing some territory. So I think it's been very bad for the reputation of Russia. This war should have been over. If this were our war, we would have had it over in 1 week. And they're getting into fourth year, Jeff. They're getting into the fourth year now, 4 year of fighting, and you see what they've taken. In the last month, they've taken very little, and you've been reporting on all the bombing, all the drones all over the place, 900 drones coming into certain areas like Kiev in one night. And with all of that work, they've taken over very little. So now I'm very disappointed in President Putin. I thought I solved 7 wars. In fact, we have a great leader coming. We have the Prime Minister of Pakistan coming and the Field Marshal. Pakistan Field Marshal is a very great guy, and so is the Prime Minister, both. And they're coming, and they may be in this room right now. I don't know, because we're late. And I said maybe they'd like to join the. They actually may be somewhere in the beautiful Oval Office. Yeah, please, behind you.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. உலக அரசியல்ல அசாதாரண சூழல் நிலவிக்கிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்திலையும் கூட இந்திய பொருளாதாரம் மீண்டெழுந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ தூரம் ஜியோ பாலிடிக்ஸ் சார்ந்து சொன்னா உங்களுக்கு இந்தியா என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கு, மார்க் ரூட் என்னென்ன சொன்னாரு, ரஷ்யா சைடில் என்ன சொல்றாங்க, அமெரிக்கா ரஷ்யா எந்த அளவுக்கு வசைபாடிக்கிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் மத்தியில் நாம சிக்கிட்டு இருக்கோமா? எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்களா? இப்போ இவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் சார்ந்து உங்களோட ரியாக்ஷன்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.